புதிய நீதி கட்சி ஆறு தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட கூட்டணி தலைமையிடம் கேட்டிருப்பதாக AC சண்முகம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா வ உ சி அவர்களுடைய வெண்கல சிலை திறப்பு விழா போடியில் நடைபெற இருப்பதாகவும் தன்னுடைய தலைமையில் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் சிலையை திறந்து வைக்கிறார் என்றார். அமைச்சர் விஜயபாஸ்கர் சொன்னது போல இந்தியாவில் எந்த மாநிலமும் கொரோனாவை முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை. நாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தமிழகத்தில் கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்றார். பல மாநிலங்களில் கொரோனா தாக்கம் இரண்டாவது சுற்று தென்பட்டாலும் தமிழக பாதுகாப்பான மாநிலமாக இருப்பதாக தெரிவித்தார். அதே போல பல துறைகளில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். புதிய நீதி கட்சி அதிமுக கூட்டணியில்தான் இருப்பதாகவும் மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார். புதிய நீதி கட்சி ஆறு தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட கூட்டணி தலைமையிடம் கேட்டிருப்பதாக தெரிவித்தார்.
செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்டத்தினுடைய தலைவர் ஐயா வ உ சி அவருடைய வெண்கல சிலை திறப்பு விழா போடியிலே நடைபெற இருக்கிறது. அது புதிய நீதி கட்சி தலைவர் என்னுடைய தலைமையிலேயும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறோம். நம்முடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னது போன்று இந்தியாவிலே எந்த மாநிலத்திலேயும் கொரோனாவை முழுவதுமாக கட்டுப்படுத்தவில்லை. நாம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கொரோனாவை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். பல மாநிலங்களிலே இரண்டாவது சுற்று ஆரம்பித்தாலும் தமிழகம் சேஃபான மாநிலமாக, பாதுகாக்கப்பட்ட மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் பல துறைகளிலே தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கடன்கள் பதினைந்தாயிரம் கோடிக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரம் மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை எடப்பாடியார் முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போல் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து நம்முடைய தமிழக மாணவர்களுக்கு இடம் கிடைப்பதற்கான வழியை செய்திருக்கிறார்கள். ஆகவே நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு புதிய நீதி கட்சி கூட்டணியிலே நிச்சயமாக மீண்டும் எடப்பாடி தலைமையிலே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மலரும்.
தொகுதி பங்கீடு குறித்து எதுவும் பேச்சுவார்த்தை இல்லை? தொகுதி பங்கீடுகள் குறித்து எதுவும் பேச்சுவார்த்தை உங்க சார்பா எத்தனை சீட்டுகள் கேட்கலாம்?
இல்லை இல்லை இங்கே நாங்கள் ஆறு தொகுதிகளில் புதிய நீதி கட்சி கேட்டிருக்கு. விரைவில் அந்த நிகழ்ச்சிகள் நட கூட்டங்கள் முடிந்து அது விரைவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிப்பார்கள்.